ஹலோ வீவர், chinna marumagal new promo. ராஜாங்க கிட்ட உங்களுடைய மருமக இந்த அளவுக்கு மார்க் எடுத்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் இந்த காலத்தில் யார் இருக்காங்க அப்படின்றாங்க. மேலும் மேலும் உங்களுடைய மருமகளை படிக்க வைப்பீங்களான்றாங்க. கண்டிப்பாக ஐயான்றாங்க. இங்கே பாருங்கள், சொல்கிறேனே அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது சரியா? ஏன்னா அவங்க நினச்ச மாதிரி அவங்க மேலே படிக்கணும், அவங்க டாக்டர் ஆகணும். ஒரு டாக்டருடைய ஆசையை வந்து மாமியார் ஸ்தானத்தில் மாமியார் நிறைவேற்றுவாங்க. ஆனால் இந்த இடத்துல ராஜாவுக்கும் நீ தான் கண்டிப்பாக வந்து உன் மருமகளுடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்ட்டு மினிஸ்டர் சொல்கிறாங்க. கேட்டோன்னே கண்டிப்பாக ஐயா நான் நிறைவேற்றுறேன்றாங்க. இங்கே பாரு, நெக்ஸ்ட் எக்ஸாம் எழுத போகும்போது நீ தான் உன் மருமகளை கூட்டிகிட்டு போகிற அப்படின்றாங்க. கேட்ட உடனே அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐயா நீ சொன்ன மாதிரியே எக்ஸாம் எழுத அவளை கூட்டிகிட்டு போயிட்டு எக்ஸாமையும் எழுத வச்சிடறேன்றாங்க. இப்படி தான் இருக்கணும் சரியா, அப்புறம் பேச்சு மாறக்கூடாது, நாளை பின்னுக்கு அதெல்லாம் மாறாது, நானே கூட்டிகிட்டு போறேன்னு. தமிழ் செல்விக்கு இதெல்லாம் கேட்க கேட்க சந்தோஷமாக இருந்துட்டுருக்கு. தாமரை அவங்களுடைய அம்மாவை என்னதான் இங்கே நடக்குது அப்படின்ற மாதிரி பயங்கர ஷாக்கிங்கில் இருக்காங்க. நடக்கிறதே ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு பயங்கர கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.